இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்தாலும் கூட தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்ந்து அமலில் உள்ளது. மற்ற மாநிலங்களிலும் தேர்தல் நடத்தப்பட்டு ரிசல்ட் வெளியாகும் வரை நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் என்பதால் பணம் கொண்டு செல்வதற்கான கட்டுப்பாடுகள் தொடர்கிறது. கேரளாவில் 26ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடப்பதால் இரு மாநில எல்லையில் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக கேரள எல்லையில் உள்ள கண்ணகி கோவிலில் நேற்று சித்ரா பௌர்ணமி விழா நடந்தது. பூசாரி பஞ்சுராஜா காணிக்கை பணம் மற்றும் கோயில் பூஜை பொருட்களுடன் காரில் Theni க்கு புறப்பட்டார். கேரள எல்லையில் இருந்து தமிழக பகுதிக்குள் வந்த அவரது காரை Theni லோயர் கேம்ப் பகுதியில் பறக்கும் படை அதிகாரிகள் நிறுத்தி சோதனையிட்டனர். சில்லறை நாணயங்களும் ரூபாய் நோட்டுகளும் மூட்டையாக கட்டி வைக்கப்பட்டிருப்பதை அதிகாரிகள் கண்டனர். அதில் 96,885 ரூபாய் இருந்தது. பூசாரி பஞ்சுராஜாவிடம் அதிகாரிகள் ஆவணங்களை கேட்டனர். கண்ணகி கோயிலில் பூஜை செய்தபோது தட்டில் பக்தர்கள் போட்ட காணிக்கை இது, அதனால் வீட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன் என பூசாரி பஞ்சுராஜா சொன்னார். காணிக்கை பணத்துக்கு ஆவணம் எப்படி இருக்கும் எனவும் பூசாரி கேட்டார். ஆனால் பறக்கும் படை அதிகாரிகளோ 50,000 ரூபாய்க்கு மேல் கொண்டு சென்றால் உரிய ஆவணங்களை காட்ட வேண்டும், இல்லாவிட்டால் பறிமுதல் செய்ய வேண்டியது எங்கள் கடமை என கூறி 96,885 ரூபாயை பறிமுதல் செய்தனர். பணத்தை Theni உத்தமபாளையத்தில் உள்ள கருவூலத்தில் பறக்கும் படை அதிகாரிகள் ஒப்படைத்தனர். பறக்கும் படையினரின் இந்த நடவடிக்கையை அறிந்த கண்ணகி கோயில் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் அதிர்ச்சியடைந்தனர். காணிக்கை பணத்தை திரும்ப பெற அதிகாரிகளை சந்தித்து முறையிட கோயில் அறக்கட்டளை நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர்.